அதை சாப்பிட்லாம் குரான் நல்லா சொல்லி காட்டுறான் பொமா அல்லம் துமினல் ஜவாரிஹீமு கல்லி வீண துவ அல்லி மூணகுன்னு மின்மா நீங்கள் நாய்களை நாய்களுக்கு பயிற்சி அளித்து அவற்றை அனுப்பி வேட்டையாடுகிறீர்கள அதுவும் உங்களுக்கு ஹலால் நம்ம நாயை அனுப்பணும்ங்க ஒரு பிராணியை ஒரு முயலை சாப்பிட்றாருன்னா என்ன செய்யணும்னா அறுத்து சாப்பிடணும் ஒரு முயல் இருக்குன்னு வைங்களேன் அதை நம்ம சாப்பிட்றதா இருந்தா அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லணும் பிஸ்மில்லாஹி உள்ளா கூப்புற சொல்லி அதை அறுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்றதுக்கு ஹலால் ஆகும் இப்போ ஒரு நாயை அனுப்புறீங்க அது கடிச்சு கடிச்சு குதரல ஒரு புடி புடிச்சு செத்து போச்சு முயல் இவன் திங்கலாமான்னு ஒரு கொஸ்டின் இப்ப அந்த அந்த ஆயத்தில் விட சொல்றோம் அப்ப நாயை அனுப்பும் போது விஸ்மில்லாய் ஒல்லாக்கு சொல்லி அனுப்பியிருந்தீங்க என்று சொன்னா அது போய் புடிச்சுட்டு வந்து அது செத்து இருந்தாலும் திங்கலாம் அடுத்தாச்சு இந்த நாய் பிடிக்கிறது என்னவாயிருது தக்மீர் ஆயிருதுன்னு சொல்லி அல்லாத சொல்லி காட்டுறான் அது எப்ப இருக்குன்னு அது கடிச்சு சாப்பிடுச்சிருக்க கூடாது அது தனக்கு தின்பதற்காக வேண்டி கழுத்தை மட்டும் கடிச்சு சாவடிச்சுட்டு மிச்சத்தை கொண்டு வந்தா அது தனக்கு வேட்டையாடு இருக்குன்னு அர்த்தம் உனக்கு வேட்டையாடு அர்த்தம் நமக்கு வேட்டையாடு என்ன நடத்தும் சேதம் இல்லாம கொண்டாந்து தரணும் அப்படிங்க இல்ல வந்து வேகமா புடிச்சதுனால கூட அந்த முயல் செத்து போயிடலாம் சும்மா வேகம் அதிச்சலோட செத்து போயிருமா இல்லையா அப்படி கூட செத்து போயிடலாம் அப்ப உசுறு புடிச்சுக்கிட்டு வந்த உசுறு இருந்தா விசுமில்லா சொல்லி அறுத்து சாப்பிடுங்க புடிச்சுக்கிட்டு வரும்போது உசுறை இல்லாம இருந்தா நான் இதை கட்சியில் வச்சுக்கிறேன் கத்தி ஏவும் போதே பிசுமில்லா சொல்லி ஏவி விட்டுருங்க புட்டின் கையை நீட்டுறீங்க அந்த நாய்க்குடிய பாசையில் சொல்லும் பொழுது பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர் நாயை அனுப்பிட்டம் என்று சொன்னா அந்த நாய் போய் ஒரு முயலை பிடிச்சிருச்சுன்னு சொன்னா அது செத்தே பிடிச்சி பிடிச்சிட்டு வந்தாலும் சரி அந்த முயலை நம்ம அறுக்காம சும்மே சாப்பிடலாம் தக்பீர் சொல்லியாச்சு அது அர்த்தாச்சு மொடப்படி அர்த்தாச்சுன்னு அர்த்தம் அதுதான் அந்த குரான் வசனத்தில் நல்லா சொல்றான் உமா அல்லம் தும்மினல் ஜவாரிகி மிம்மா கல்லிபீன தோ அல்லி மூணு உண்ணா மிம்மா அல்லமக்கு அல்லாஹ் உங்களுக்கு கற்று தந்தவாறு நாய்களுக்கு நீங்கள் பயிற்சி அளித்து அவை வேட்டையாடி கொண்டு வந்ததை சாப்பிடுங்கள் அழைக்கும் உங்களுக்கு என்று வந்ததை சாப்பிடுங்கள் அது திண்டுட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் உங்களுக்கு என்று அது பிடித்து வந்து தர்மையானால் அதை நீங்கள் உண்ணுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இது நபிகள் நாயகம் அவர்களும் இது பற்றி நிறைய இருக்கிறார்கள் பாயிண்ட் என்னன்னு கேட்டா நாய்களை வைத்து வேட்டையாடலாம் அது பிடிச்சதை திங்கலாம்னு சொன்னா வேட்டை நாய் வச்சிக்கலாம் வேட்டை நாய்க்கு அனுமதி தானே வேட்டை நாய் பிடிச்சத சாப்பிடலாம் பேச்சு வரும் என்ன நாய்களுக்கு நீங்கள் பயிற்சி அளித்து அவை வேட்டையாடி வந்தால் சாப்பிடலாம் என்ன அர்த்தம் நாய்களை வளர்க்கலாம் அதுக்கு வேட்டைக்கு ட்ரைனிங் கொடுக்கலாம் அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வேட்டையாடலாம் எல்லாமே கூடும் அர்த்தம் அந்த நாயை விற்கலாம் வேட்டை நாய் வேட்டைக்கு யூஸ் ஆகும் நாய் யாரும் பண்ணலாம் அந்த நாய் என்ன நாயா இருக்கணும் வேட்டைக்கு பயிர் செலுத்த நாய் வைத்திருக்கிறோம் வந்து வாங்கி குழந்தைன்னு செய்யலாம் அந்த நாய் இல்லைன்னா ஹலாகி போயிடும் அப்ப நமக்கு நாய் இருக்கிற வீட்டில் மழக்கு வர மாட்டாங்கன்னா இந்த நாய் இல்ல நாய் இருக்கிற வீட்டுக்கு மழக்கு வர மாட்டாங்கன்னா என்ன நம்ம வேட்டைக்கு ட்ரைனிங் பண்ணி ஒரு நாயை வீட்டில் வச்சிருக்கிறோம் அது வேட்டைக்கு வச்சிருக்குறோம் அப்ப வேட்டைக்கு மார்க்கத்தில் அனுமதி ச காரியத்துக்கு வச்சிருக்கிறோம் அந்த மாதிரி அதை விலங்கி கொள்ள வேண்டும் அதே மாதிரி நாய்களில் இன்னொரு நாய் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது நம்மளுடைய பொருள்களை நம்முடைய ஆடு ஆட்டு மந்தைய நம்முடைய வயல் வரப்புகளை நம்முடைய சொத்து சுகங்களை காப்பாற்றுறதுக்காக வேண்டி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் நாய் வளர்க்கலாம் பாதுகாப்புக்காக என்ன செய்யலாம் நாய் வளர்க்கலாம் ஒரு ஆட்டுப்பண்ணை வச்சிருக்கிறோம் அது ஓனாய்க்கு நாய் வந்துடக்கூடாது அதை சுத்தி ஒரு ஆட்டு பண்ணைக்கு பக்கத்துல நாய் அண்ணி பாட்டி வச்சோம்னா ஓனாய் வந்தாலும் குழைக்கும் எவனால பிடிச்சிட்டு போறதுக்கு ஒருத்த வந்தாலும் சத்தம் போடும் உடனே நம்ம போய் என்ன செய்யலாம் மாட்டை காப்பாத்திக்கலாம் அந்த மாதிரி ஆடுகளை தெருவுல போட்டு எவனா தூக்கிட்டு போயிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அந்த ரசூல்லா சொல்றாங்க இல்லா கல்ப மாசியத்தின் கால்நடைகளை காப்பதற்காக வளர்க்கிற நாய்களை தவிர அப்படின்னு இன்னொரு ரசூல் சொல்றாங்க நாய் இருந்தா மழைக்கு வரமாட்டாங்க சொல்லிவிட்டு ரசூல் செல்லா சிலம் என்ன பண்றாங்க இல்லா கல்ப மாசியத்தின் கால்நடைகளை காப்பதற்கு வளர்க்கிற நாய்களை தவிர அப்படிங்கிறாங்க அப்ப நம்முடைய பொருள்களை ஒரு திருட்டு பயம் இருக்கிறது கண்டிப்பா திட்டு போயிட்டே இருக்கிறது அந்த மாதிரி நிலையில் இருக்கும் வீடும் அந்த சாப்பிட்டி இல்லாம இருக்கிறது நம்ம தூங்கிடுவோம் கண்டிப்பா வேணா எடுத்துட்டு போயிருவோம் அப்படி ஒரு நிலையில் நாம இருந்து பாதுகாப்புக்கு நாய் அவசியம் என்கிற நிலையில் இருந்தால் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் நாய்களை வளர்த்தால் அதுக்கு வளர்த்தால் பாதுகாப்புக்காக வளர்த்தால் அது மார்க்கத்திலேயும் குற்றம் கிடையாது அந்த மாணவர்களுடைய வருகை தடுக்கவும் செய்யாது ஏன்னு கேட்டால் அல்லாத மாணவர்களை வராதுன்னு சொல்ல மாட்டான் ஒரு சூழல் ஒன்றை வந்து மாணவர்கள் விஷயத்துக்கு வந்து ஆகணும் தடுக்கப்பட்டதை செஞ்சாத்தான் வந்து போயிருவாங்க வரமாட்டார்கள் என்று சொன்னால் எந்த நாயி நாயி ஒரு யூஸுமே இருக்காது ஒரு எழுபத்தி ரெண்டு வகை வச்சிருப்பான் எந்த வகைக்கு ஒண்ணு அந்த வகைக்கு ஒண்ணு இப்படி ஒண்ணு அப்படி ஒண்ணு சொல்லி அது குறைக்கவும் ஒரு மிதி மிஸ் செத்து போயிடும் பார்க்க நல்லா இருக்கு அதனால எந்த ஒரு யூஸும் இருக்காது அப்படின்னு வளர்க்குறாங்க பாக்குறதுக்கு சில நாய் நல்லா இருக்கு என்பதற்காக வேண்டி வளப்பான தவிர அது யாருமே கிடைக்கவும் செய்யாது எந்த திருத்த பயிலையும் பிடிக்கவும் செய்யாது மோப்பும் அது கிடையாது பாக்குறதுக்கு நல்லா இருக்குங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் என்ன செய்யலாம் நாய்களை வளர்க்கலாம் நாயோட சேர்ந்து பெட்ல போய் படுத்துக்கலாம் அந்த மாதிரி எல்லாம் வீட்டு வரைக்கும் அதெல்லாம் அதெல்லாம் காவலுக்கு உள்ளதா காவலுக்கு நாய் வச்சு தெருவு நீப்பாட்டு அது உனக்கு காவல் நீ நாய் உள்ள போய் பிடிக்கிட்டா எப்படி காவல் நாய் மனுஷன் வீட்டுக்குள்ள பிடிக்கிட்டு கிடந்தா அது காவலுக்கு வளர்க்கிறாடா அர்த்தம் அது பலவிதமான நோக்கங்களுக்கு நாய்களை வளர்க்கிறார்கள் மனிதனை மனிதனுக்கு மேலே வைத்து நாய்களை வளர்க்கிற காட்சியை பார்க்கணும் இந்த அளவுக்கு அவன் வீட்டில் உள்ள வேலைக்காரனுக்கு எவ்வளவு சம்பளம்னு பாத்தீங்கன்னா அந்த சம்பளம் நாய்களுடைய உணவுக்கு செலவழிப்பான் ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்காரனுக்கு ஒரு மாச சம்பளத்தை நாய்க்கு சோப்பு வாங்குறதுக்கும் நாய்க்கு உள்ள புட் வாங்கி போடுவதற்கும் செலவழிக்கிற காட்சியெல்லாம் பாக்குறீங்க இந்த மாதிரியான ஒரு திமிர்ப்பு எல்லாம் வருங்கிறதுக்காக தான் ரசூல் சல்லா அரசு எச்சரிக்கிறாங்க போல இருக்கு நாய்கள் இருக்கிற வீடுகளுக்கு மாணவர்கள் மாட்டார்கள் நாய் குட்டி நாய் உள்பட ரசூல் சல்லா அலி செல்லம் அவங்கள்ட்ட ஜிபிரி அலிசல்லாம் என்ன பண்றாங்கன்னா வகையை கொண்டு வர்றாங்களா இன்னும் சில விஷயம் இருக்குது அத நாளைக்கு வந்து சொல்றேன்னு போயிட்டாங்க ஜிபிரி அலி இஸ்லாம் அவங்க ரசூல் சல்லா சத்து சில செய்திகளை சொல்லிட்டு இன்னும் சில செய்தி இருக்கு நாளைக்கு வந்து சொல்றேன் அப்படின்ட்டாங்க நாளைக்கு வரல ரசூல் சல்லா அலி செல்லத்திட்ட வாக்களிச்சபடி யார் வரல ஜிபிரி அலி இஸ்லாம் வருவாரு வருவாருன்னு பாத்துட்டு இருக்கிறாங்க வரவே இல்லை அன்னைக்கு புல்லா வரவே இல்லை நாளை மறுநாள் தான் வர்றாரு அடுத்த நாள் வர்றாரு என்னப்பா நீ நேத்து வர சொன்ன நேத்து கூட உட்கார்ந்துட்டு இருந்த வரவே காணாம அப்ப ரசூல்லா தெரியாது அவர் சொல்லிக் கொடுக்கிறாரு உங்க வீட்டுல உங்க கட்டிலுக்கு அடியில ஒரு நாய்க்குட்டி ஒண்ணு இருந்துச்சு அதுக்கு தான் நான் வரல அப்ப ரசூல்லா தெரியுது உங்க வீட்டுல கட்டிலுக்கு அடியில இருந்துச்சு ஒரு நாய்க்குட்டி ஒண்ணு இருந்துச்சு அதனால நான் வரலன்னு சொல்லி யார் சொல்றா ஜிபிலாம் சொல்லிட்டு நாங்கள் நாய் இருக்கிற வீட்டுக்கு நாங்க வரமாட்டோம் அதுல வரக்கூடாது எங்களுக்கு ஆர்டர் இருக்குது அல்லாவே போன்ற ஆர்டர் பண்ணுவான் ஆனா நாய் இருந்தா போவாதுன்னு சேர்த்து விட்டுருவான் அதுலயே ஒரு காரியத்தை போய் செய் அதனால நாய் என்ன செஞ்சிடாதுன்னு சொல்லி ரெண்டையும் சேர்த்து அல்ல ஆர்டர் பண்றான் அதனால போன்ற அல்லாஹ் சொன்னா கூட அந்த நாய் இல்லாம இருக்கான்னு பார்த்தா அவர் போவாரு அப்படிங்கறதை நபிகள் நாயகம் சொல்லலாம் அப்ப ரசூல்லா எப்படின்னா ரசூல் சொல்லாலே செல்லம் அவங்க இருக்கிற வீட்டிலேயே ஒரு நாய் சும்மா தேவையில்லாம இருக்கு காவலுக்கும் அது இல்ல வேட்டையாடுவதற்கும் உள்ளது இல்ல சும்மா அந்த நாய் இருக்குது அப்படி இருக்கிறதுனால ஜிப்ரில் வரமா வரேன்னு சொல்லிட்டு வராம போயிட்டாருன்னு சொன்னா அப்ப நம்ம எவ்வளவு பாக்கியங்களை இழந்துகிட்டு இருக்கிறோம் எவ்வளவு நன்மைகளை நமக்கு குறைஞ்சுக்கிட்டே போயிருக்கிறது யார் ஒருத்தன் வேட்டையாடுவதற்காகவோ அல்லது வந்து கால்நடைகளை காப்பாற்றுவதற்காகவோ இல்லாமல் ஒருத்தன் நாய் வளர்த்தானே ஆனால் அவனுடைய அமல்கள் ஒரு கீராத்து குறையுது கீராத்துனா என்ன தெரியுமா கேட்கிறாங்க உகது மலை அளவுக்கு நன்மைங்கிறாங்க அப்ப உகது மலை அளவுக்கு நம்முடைய நன்மை கேந்து கேட்ட நிறைய மலக்கடி அடிபட்டு போயிருதுல குலைத்தன செய்யி ஒன்னுக்கு நூறா ஆயிரமா லட்சமா தருவதற்கு சில மாணவர்கள் ரெக்கமெண்ட் பண்றாங்க அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் நமக்கு போயிடும் என்று இந்த நாய் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் நாய் ரொம்ப அவசியத்துக்கு தான் வளர்க்கணும் தேவையில்லாம எந்த ஒரு பிராணிக்கும் இப்படி ஒரு ஆர்டர் பண்ணவே இல்லை நீங்கள் சாப்பிடுற பயன்படுத்துற பாத்திரங்கள்ல நாய் வாய் வைத்து விட்டால் ஏழு தடவை கழுங்க கழுவுங்க ஏழாவது தடவை மண்ணை போட்டு கழுவுங்க மண்ணுல நிறைய கிரிமினாசன் இருக்கிறது

அதுல இருந்து வரக்கூடிய சில கேடுபாடுகள் எல்லாம் நமக்கும் தொத்திக்கணும் என்றெல்லாம் எச்சரிக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் மழக்குகள் வரமாட்டார்கள் என்பதை கவனத்தில் கொண்டு நாய்கள் மழக்கு நம்புறதுன்னா நம்புறதா அதுக்கு ஏற்றவாறு நடக்குறதா நம்புறது நம்பிட்டு சும்மா இருந்தா போதுமா நம்பணும்னா நம்புன மாதிரி நடக்கணும் மழக்குகளை நீங்க நம்புறீங்கன்னா நடத்தும் அந்த நம்பிக்கைக்கு ஏற்றவாறு நடந்தா தானே மலக்களை நம்புறீங்கன்னு நடத்தும் மழக்குகள் இந்த மாதிரி இடத்துக்கு வரமாட்டாங்க அம்மாடி அந்த மாதிரி வேணாம் நமக்கு நமக்கு நாயை விட பிரச்சனை பிரச்சனைமா இல்லையா மழக்கு போனாலும் போயிட்டு போற நாய் தான் பெருசுனா மழக்கு நம்ப நடத்தமா இருக்குல்ல அப்ப மழக்குகளை மழக்குகள் நாயை விட பெருசு என்று நம்பிக்கை குறைஞ்சபட்சம் நம்பணுமா இல்லையா அப்ப இதுல இருந்து நம்ம வந்து நாய் வளர்க்கக்கூடிய யாரா இருந்தீர்களே இந்த பர்பஸ் இல்லாமல் இருக்குமேயானால் ஆனால் அதுல இருந்து விடுபடணும் நிறைய நன்மைகளை பாக்கியங்களை நம்ம இழந்துருவோம் அடுத்த ஒரு விஷயம் அடுத்த சுற்றுலா செய்யறாங்க உருவப்படங்கள் இருக்கிற வீடுகளுக்கு மலக்குகள் வரமாட்டாங்க ரெண்டாவது சொன்னாத்தது மலாய்க்கு வைத்தன் فيه قلبன் फर्स्ट قلب நாயை சொல்றாங்க இரண்டாவது உலாத சாவீர் உருவப்படங்கள் இருக்கிற வீடுகளுக்கும் மாணவர்கள் வரமாட்டாங்க மாட்டாங்க சொன்னாங்க இந்த உருவப்படங்களுக்கு கூட நிறைய இதுniki உள்ள கணக்கு பார்த்தா ஒரு வீட்டு வர முடியாது எந்த வீட்ல போனா ஒரு ஒரு டெய்லி பேப்பராவது கிடைக்கும் அதனால நாலு உருவப்படமா இருக்கும் உருவப்படம் இல்லாத ஒரு வீடு உலகத்துல இருக்குமானா உலகத்துல எங்குமே இருக்காது சும்மா இட்லி பொட்டணம் வாங்கிட்டு வந்தா கூட அதுல இருக்கும் உருவப்படம் ஏதாவது இட்லியை பார்சல் கட்டி வாங்கிட்டு வந்தா கூட பேப்பர் வாங்குற வழக்கு இல்லாத இருக்கும் உருவப்படம் இருக்கிற வீட்டுக்கு மழக்கு வர மாட்டாங்கன்னா உலகத்தில் உள்ள அறுநூறு கோடி மக்களுடைய ஒரு வீட்டுக்கு மழக்கு வர மாட்டாங்க அர்த்தமாயிடுது அப்படி அர்த்தம் இல்ல உருவப்படங்கள் வைக்க கூடாது என்பதற்கு கூட அதுக்கு சில நெறிமுறைகள் இருக்குது இன்னென்ன வகையில் உருவப்படங்களுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது இன்னெந்த வகையில் அனுமதி இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கிறது எதுக்கு அனுமதி இல்லையோ அதை தான் மாணவர்கள் வரமாட்டாங்க எதோ அல்லாஹ் உரசுல் அவங்கள கண்ணால பார்த்து அனுமதிச்சாங்களோ அது மாதிரியான உறவு படங்களாக இருந்தால் அதுக்கு மாணவர்கள் ஒரு எந்த ஒரு தடையும் கிடையாது அப்ப அனுமதிக்கப்பட்ட உருவங்கள் என்ன அனுமதிக்கப்படாது என்ன என்பது இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த அடுத்த பார்க்கலாம் பார்க்கிறோம் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜந்திஷான ஒற்றுநலாக நல்ல கிடையாது அல்லாஹ்வுடைய பேரவர்களால் அல்லாஹுடைய வானவர்களை பற்றி அவர்களுடைய பண்புகள் அவர்களுடைய நடவடிக்கைகள் பற்றி நாம் கடந்த சில வாரங்களாக அறிந்து வருகிறோம் அதில் இறுதியாக சென்ற வாரத்திலே ததுகுளுள் மலாய்க்கு கல்புன் ஒராத்த சாவீர் எந்த வீடுகளிலே நாய்களும் உருவப்படங்களும் இருக்கின்றனவோ அங்கே மலக்குகள் நுழைய மாட்டார்கள் ரஹமத்துடைய மலக்குகள் அல்லாஹுடைய அருளை கொண்டு வருகிற மலக்குகள் நுழைய மாட்டார்கள் என்பதில் நாய்களை பற்றி எந்த மாதிரியான நாய்கள் இருந்தால் வானவர்கள் வரமாட்டார்கள் எந்த மாதிரியான பணிகளுக்கு நாய்களை வைத்திருந்தால் வானவர்கள் வருவதில் பிரச்சனை இல்லை என்பதைப் பற்றி கடந்த வாரம் பார்த்தோம் அதில் இரண்டாவதாக சொன்ன செய்தி உருவப்படங்கள் எந்த வீடுகளில உருவப்படங்கள் இருக்கின்றனவோ அங்கே மலக்குகள் வரமாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் செலல்வா குலேசனம் சொன்னார்கள் இந்த உருவப்படங்கள் என்று சொல்லப்படுகிற இடத்திலே ஹதீசுகளில தசாவீர் என்ற வார்த்தை அல்லது சூரத் என்ற வார்த்தை அல்லது திம்சால் என்ற வார்த்தை அல்லது தமாசில் என்ற வார்த்தை இந்த நாலு வார்த்தைகளும் பயன்படுத்தப்படுகின்றன இத சில பேர் என்ன செய்கிறார் என்று சொன்னால் உருவ படங்களை இது குறிக்காது எதை குறிக்கும் என்று சொன்னால் உருவ சிலைகளைத்தான் குறிக்கும் அதாவது மூன்று பரிமாணங்கள் உள்ள முப்பரிமாணம் உள்ள சிலைகளைத்தான் இது குறிக்குமே தவிர இரண்டு பரிமாணங்களை கொண்ட படங்களை குறிக்காது என்று சில பேர் வியாக்கியானம் செய்து நம்ம சிலைகள் தான் வைக்கக்கூடாது சிலை என்று சொன்னால் இதுக்கு மூணு பரிமாணம் இருக்கும் மூணு பரிமாணம் என்றால் நீளம் ஒன்னு இருக்கும் அகலம் ஒன்று இருக்கும் ஆழ இருக்குல்ல அது சிலைக்கு இருக்கும் அப்ப அந்த மூணு பரிமாணங்களும் உள்ள உருவங்கள் தான் வைக்க படங்களை இது குறிக்காது என்று சில பேர் வியாக்கியானம் கொடுத்து முஸ்லிம்கள் உள்ள சில அறிஞர்கள் தான் வியாக்கியானம் கொடுத்து படங்கள் வைப்பது தாராளமாக அனுமதி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அவர்கள் கொடுக்கிற வியாக்கியானம் நபிகள் நாயகம் செல்லல்லா ஹுலே செல்லம் அவர்கள் கொடுத்த வியாக்கியானத்திற்கு எதிராக இருக்கிறது நபிகள் நாயகம் செல்லல்லா ஹுலே செல்லம் அவர்கள் தங்களுடைய வீட்டிற்கு வருகிறார்கள் வரும்பொழுது வீட்டினுடைய வாசலிலே ஒரு ஸ்கிரீன் திரைச்சீலை தொங்கவிடப்பட்டிருக்கிறது அதிலே உருவங்கள் இருந்தன அதை பார்த்துவிட்ட நபிசல்லா அலே செல்லம் அவர்கள் இது அப்புறப்படுத்தி இது இருக்கிற இடத்துக்கும் வழக்குகள் வரமாட்டார்கள் என்று சொன்னார்கள் அதே மாதிரி வந்து தங்களுடைய மகள் பாத்திமா ஹன்ஹா அவங்களுடைய வீட்டிற்கு ஒரு நாள் விருந்து சாப்பிடுவதற்காக அழைக்கப்பட்டு நபிகள் நாயகம் சல் அல்லா சென்றார்கள் அங்கே வாசல்ல இது மாதிரியான ஒரு ஸ்கிரீன் தொங்குகிறது அதுல உருவங்கள் இருந்தது அதை பார்த்துட்டு சாப்பிடாம திரும்பி வந்துட்டாங்க என்றெல்லாம் ஏராளமான ஹதிசுகளை பார்க்கிறோம் வந்து முப்பரிமாணம் இருக்குமா ரெண்டு பரிமாணம் இருக்குமா ஸ்கிரீன்ல தொங்கவிடப்பட்டது விடப்பட்டது என்பது படமாத்தான் இருக்குமே சிலர இருக்க முடியாது இப்ப நபிகள் நாயகம் செல்லல்லாஹளை சொல்லும் அவர்கள் சூரத்து என்று திம்சால் என்று அவங்க பயன்படுத்தினது சிலைகளையும் குறிக்கும் உருவப்படுத்த குறிக்கா என்று சொல்றாங்களா அது தப்பு